நாகரத்னம் அப்படிங்கிறது வந்து pineal foreman அப்படிங்கிற ஒரு துளை. நாகரத்னம் நாகமணிகள் பற்றின கதைகள் எல்லாமே கட்டுக்கதைகள் கிடையாது. கட்டுக்கதைகள்னு நினைக்கிற வரைக்கும் அவங்கெல்லாம் சேஃபாக இருப்பாங்க. அது ஒரு நாகத்தோட சொத்து, அதை எடுக்கிறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதே நேரத்தில் அதுவாக உதிர்த்ததுக்கப்புறம் நமக்காக கிடச்சதுன்னா நம்ம மரியாதைக்குரியவர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த சென்சார்ஸு ஃபீலர்ஸ் இருக்குல்ல, அதால் லைட்டை ஃபீல் பண்ண முடியும். இதுதான் இதோட. நல்லா சிந்திச்சு பார்த்தா நம்ம அட்ராக்ட் பண்ணி அதுக்கு வழியே இல்லாமல் நம்மளால் நமக்கு தேவையான விஷயத்த சாதிச்சுக்க முடியும் அப்படிங்கிறது மிஸ்டீரியஸான ஒரு விஷயம், டேஞ்சரஸான ஒரு விஷயம். So anything which is mysterious is also beautiful. Anything which is beautiful is really very dangerous. Anything which is dangerous can take away your life. Be careful. இந்த பதிவை சொல்ல எனக்கு தகுதி கிடையாது. ஸ்டில் சமநிலைப்படுத்திக்கிறதுக்காக பூமி தன்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் அதோட ஆன்சர் சமநிலை, சூன்யம். பள்ளியே சொல்லிடுச்சு, நிலவாசலில் இருக்கிற பள்ளி அடிக்கடி உங்களுக்கு நிறையா விஷயத்த சொல்லும். அதுக்கு தமிழும் இத்தாலியும் இங்கிலீஷும் தெரியுமா? ஆனால் நம்மளை விட தாண்டி அதுக்கு நாலாவது கண்ணுன்னு ஒன்று இருக்குது. இந்த பரிணாம வளர்ச்சியில் இனி வளர்ச்சி அடையுமா இல்லை பின்தங்குமா அப்படிங்கிறத நம்ம நடந்துக்கிறத பொறுத்து. எனக்கு தெரிஞ்சு பல்லி இல்லாத ஒரு வீட்டில் குடி இருக்கிறதே பாவம். பள்ளிங்களோட முகத்தில் கூட ஸ்ப்ரே அடித்து கொள்ளுற அளவுக்கு இப்போது வீட்டை பாலிஷாக வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அறிவை இழக்காதீங்க. அறிவு நிலைகள் வந்து 10 இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான தேவை வந்து நுண்ணறிவு. நம்மளே இப்போது 3, 4, 5 அறிவில் தான் இருக்கோம். அடிக்கடி 3 அறிவுக்கே நான் போயிடுவேன். ஃபீலர்ஸ்னு சொல்லி காக்ரோச் கரப்பாம்பூச்சியில் இப்படி இருக்கும். அந்த சென்சாரை வச்சு தான் கண்ணு கூட தெரியாமல் நைட்டு அதை அவ்வளோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. உங்களுக்கு டேபிளில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது லைட் ஆஃப் பண்ணால் எவ்வளோ கோவம் வரும், எழுத முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த கரப்பாம்பூச்சி வந்து ஃபீலரும் இல்லாமல் என்ன பண்ணும்? எங்கே போகும்? எங்கள் வீட்டு சாக்கடை கிட்டே இருக்குமா, இல்லாட்டி பக்கத்தில் போயிடுமா?